வேத வசனத்தை நாம் சுமந்து திரிய வேண்டும். நத்தையை போல வேத வசனம் என்னும் வீட்டை நம் மேல் சுமந்து கொள்ள வேண்டும். அப்படி நாம் சுமந்து செல்லும் போது எந்த ஆபத்து வந்தாலும் வேத வசனத்திற்குள் நாம் நுழைந்து பாதுகாக்கப்பட்டு விடுவோம். அதற்குள் நுழைந்து கொள்ளலாம், பாதுகாப்பாய் இருப்போம், நமக்கு ஆபத்து நேரிடாது. சரி, எப்படி? நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 119. கர்த்தருடைய வேதத்தின் வசனங்களின் மகத்துவத்தை குறித்து தியானித்து வருகிறோம். ஒரு அறிமுகமாக வேத வசனம் எவ்வளவு முக்கியம் என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். வேத வசனங்கள் கர்த்தருடைய வார்த்தையாய் இருக்கிறது. அந்த வார்த்தை உயிருள்ள வார்த்தையாய் இருக்கிறது. உலகத்தில் எதற்கும் ஜீவன் இல்லை வார்த்தைகளில், ஆனால் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு ஜீவன் இருக்கிறது. அதை குறித்து சற்று பார்ப்போம். ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்தை பார்க்கும் பொழுது, கர்த்தர் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகாய விரிவு உண்டாக கடவது என்றார், ஆகாய விரிவு உண்டாயிற்று. கர்த்தர் வார்த்தையினால் சொன்ன காரியங்கள் எல்லாம் அப்படியே செயலாக நிறைவேறிற்று. இது கர்த்தருடைய வல்லமையை, நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறது இந்த வசனங்கள். அப்படி என்றால் கர்த்தருடைய வார்த்தை வல்லமையுள்ளது, ஜீவன் உள்ளது, உயிர் இருக்கிறது. அந்த ஜீவனுள்ள வார்த்தைகள் செயல்படுகிறது என்பதை பார்க்கிறோம். வேத வசனங்கள் பரிசுத்த ஆவியானவரால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் மோசே ஐயாவின் மேல் இறங்கினார். இறங்கி மோசே ஐயாவுக்கு பல காரியங்களை வெளிப்படுத்தினார். ஆதியாகம சிருஷ்டிப்பின் காரியங்களிலிருந்து 5 ஆகமங்களையும் முதல் 5 வேதாகமத்தின் புத்தகங்களையும் மோசே ஐயா தான் எழுதினார். அதை தோரா என்று சொல்வார்கள். அந்த முதல் 5 புத்தகங்களும் மோசே ஐயாவுக்கு பரிசுத்த ஆவியானவர் அவர் மேல் இறங்கி சொன்ன காரியத்தை இவர் எழுதினார். இப்படியாக நடந்தது. சற்று கவனிப்போம். அப்படியானால் இதற்கு எப்படி இது நடக்கும் என்று நினைக்க வேண்டாம். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கூட இருந்த சீஷர்கள் மேல் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். அப்பொழுது அவர்கள் தாங்கள் அறியாத பாஷைகளை அவர்கள் பேசினார்கள், அந்நிய பாஷைகளை பேசினார்கள். அவர்களுக்கு தெரியாத மொழியில் அவர்கள் புதியதாக பேசினார்கள். அப்படியானால் பரிசுத்த ஆவியானவரே அந்த மொழிகளுக்குரிய ஞானத்தை கொடுத்தார், அவர் பேச வைத்தார். அதே போல்தான் இங்கேயும் நடந்தது. வேதாகமம் முழுவதும் பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்ட மனிதர்கள் எழுதிய புத்தகமே இது.
அதை புரிந்து கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் சொன்னார் என்றால் அவர் யார்? பிதாவாகிய தேவனுடைய ஆவியானவர். அப்படி என்றால் தேவனே இந்த வார்த்தைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி என்றால் பிதாவாகிய தேவனுடைய வார்த்தை வல்லமை உள்ளது, அது ஜீவன் உள்ளது, அது சிருஷ்டிக்கும், அது வெளிப்படுத்தும் பல காரியங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். வாழ்க்கை முறைகளையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய, மனிதன் இந்த உலகத்தில் வாழும் பொழுது அவன் எதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டுமோ, அவனுக்கு என்ன சொல்லப்பட வேண்டும் என்று கர்த்தர் நியமித்திருக்கிறாரோ அதையெல்லாம் வேத புத்தகத்தில் எழுதி கொடுத்து விட்டார். இப்பொழுது ஒரு காரியத்தை கவனிக்க வேண்டும். கர்த்தருடைய வேத வசனங்கள் கர்த்தருடைய வார்த்தையாய் இருக்கிறது என்பதை நாம் இதில் புரிந்து கொண்டோம். கர்த்தருடைய வார்த்தை எப்படிப்பட்டது? யோவான் 1ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வசனங்களை வாசித்து பார்ப்போம். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, தேவனாய் இருந்தது, அவர் தேவனோடு இருந்தார். எப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது? சற்று கவனிப்போம். ஆதியிலே இருந்ததா? ஆரம்பத்திலே. அப்படி என்றால் எந்த காலம் என்று தெரியாது, துவக்கத்தில் என்று பொருள். துவக்கத்தில் இருந்த கர்த்தருடைய வார்த்தை, அவர் அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, தேவனாய் இருந்தது. தேவனிடத்தில் இருந்தது என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. இந்த 5 வசனங்களையும் ஒன்று சேர்த்து விளக்கமாக இப்பொழுது கொடுக்கப்படுகிறது. அந்த வார்த்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த வார்த்தை மாம்சமாகி மனுஷகுமாரனாய் இந்த பூமியில் அவதரித்தார். அப்படி என்றால் தேவனாய் இருந்த வார்த்தை, தேவனிடத்தில் இருந்த வார்த்தை மனித ரூபம் பெற்று இந்த பூமிக்கு வந்தது. அந்த வார்த்தை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்படி என்றால் இது எவ்வளவு பெரிய, எவ்வளவு முக்கியமான, நாம் ஆச்சரியப்படத்தக்க காரியமா இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை வேத வசனம், வார்த்தை தான் இயேசு கிறிஸ்து என்றால் வேத வசனங்கள் தான் இயேசு கிறிஸ்து என்று பொருளாகிறது அல்லவா? வேத வசனங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாய் இருக்கிறது. அப்படி என்றால் நாம் வேத வசனத்தை நாம் தியானிக்க தியானிக்க நம் ஆவிக்குள் இயேசு கிறிஸ்து ஆவியாக நமக்குள் வருகிறார். பரிசுத்த ஆவியானவராய் நமக்குள் வருகிறார். வேத வசனத்தை நாம் எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த போது அவருக்கு ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் 12 வயதாய் இருக்கும் பொழுதே வேதத்தில் வேதபாரகரோடு போய் பல காரியங்களை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். தேவாலயத்தில் அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். சிறு பையனாய் இருக்கிறாரே, இவருக்கு எப்படி இவ்வளவு காரியங்கள் தெரியும் என்று அங்கிருந்த வேதபாரகர் பெரியோர்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டார்கள். வேதத்தை சுமந்து அதையே வேதத்தை போதிப்பதே வழக்கமாய் இருந்த அவர்களெல்லாம் ஆச்சரியப்பட்டு போனார்கள். எப்படி நடந்தது? பரிசுத்த ஆவியானவர் அவருக்குள் இருந்தார். வசனமும் பரிசுத்த ஆவியானவரும் ஒன்றே.
பரிசுத்த ஆவியானவரும் இயேசு கிறிஸ்துவும் ஒன்றே, இயேசு கிறிஸ்துவும் பிதாவாகிய தேவனும் ஒன்றே என்று யோவான் 1ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. வார்த்தை இயேசு கிறிஸ்துவாயிருந்தது, தேவனாயிருந்தது. வார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது வசனமாக. அப்படி என்றால் இது எவ்வளவு முக்கியமான காரியம். நாம் இதை எவ்வளவு அற்பமாக நினைத்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய வேத வசனங்களை நாம் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாமா? ஒன்றை புரிந்து கொள்வோம். அதற்காக வேத புத்தகத்தை எடுத்து வைத்து அதை தொழுது கொள்ளக்கூடாது. அது தவறு, மிகவும் தவறு. வேத புத்தகம் பேப்பராய் இருக்கிறது. அது மாம்சத்தின்படி உள்ள விஷயங்கள். அதில் இருக்கிற எழுத்துக்கள் மையினால் எழுதப்பட்டிருக்கிறது. வேத புத்தகத்தில் இருக்கும் வரை அது பேப்பரும் மையும் தான். அதை படித்து அதன் பொருளை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது நம் மனதில் தான் பரிசுத்த ஆவியானவர் இறங்குகிறார். வேத புஸ்தகத்தை அதற்காக விக்கிரகமாக்கிவிடக் கூடாது. அதையும் புரிந்து கொள்வோம். வேத புஸ்தகத்தின் வசனங்கள் தெய்வத்துவத்தை பெறுவது நம் மனதில் வந்த பின்புதான். எந்த மனிதன் படிக்கிறானோ அந்த மனிதனின் இருதயத்தில் தான் அது வசனமாக மாறுகிறது. பேப்பரில் இருக்கும்போது அது பேப்பரும் மையும் தான். அதனால் வேத புத்தகத்தை தெய்வமாக தொழுது கொண்டு விடக்கூடாது. அதற்கு அதிகமாய் நாம் முக்கியமான புத்தகம் பத்திரமாய் வைத்திருக்க வேண்டும், பொறுமையாக கையாள வேண்டும், ஜாக்கிரதையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதெல்லாம் அதற்குரிய மரியாதையை கொடுக்க வேண்டும். அதை தொட்டு வணங்குவதோ அதை முத்தமிடுவதோ அதெல்லாம் தேவையில்லாத காரியங்கள். வார்த்தை தான் இயேசு கிறிஸ்து என்று பார்த்தோம். வார்த்தை மாம்சமானது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. தேவனாயிருந்த வார்த்தை, மனித குமாரனாயிருந்த வார்த்தை மெய் ஒளியாய் மனிதருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருள் அதை பற்றி கொள்ளவில்லை. பொல்லாத சாத்தானின் கிரியைகள் கர்த்தருடைய வசனத்தை பற்றி கொள்ளாது. நாம் வேத வசனத்தின்படி நடக்கிறவர்களாய் இருந்தால், நாம் முழுமையாய் கடைபிடித்து நடக்கும் பொழுது, நாம் எல்லா காரியத்திலும் வேத வசனத்தின்படி நடந்தால் சாத்தான் நம்மை ஆளுகை செய்ய முடியாது, எந்த தொந்தரவும் செய்ய முடியாது, நம் வாழ்க்கையில் எந்த தீமையையும் கொண்டு வர முடியாது. அதாவது ஒரு மிகப்பெரிய சுவர் போல நம்மை இந்த வேத வசனங்கள் பாதுகாக்கும். அதாவது எந்த பக்கமும் துளையிடப்படாமல் இருக்கிற எல்லா பக்கமும் சுற்றி சுவரை கட்டினால் நாம் எப்படி பாதுகாப்பாய் இருப்போமோ அது போல, அதாவது மழை வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். மழை அதிகமாய் பெய்யும் போது நாம் என்ன செய்வோம்? வீட்டிற்குள் வந்து விடுவோம். நாம் கதவை சாத்திக் கொள்வோம், பூட்டு போட்டுக்கொள்வோம். அது நமக்கு பாதுகாப்பை கொடுக்கிறது. மழையில் நாம் நனைய தேவையில்லை. அப்படி இருக்க பொல்லாத இருளின் காரியங்களுக்கு, சாத்தானின் செயல்களுக்கு, பாவம், அக்கிரமம், அநியாயம், துன்மார்க்கம் போன்ற எல்லா காரியங்களையும் செய்ய தூண்டுவது சாத்தானின் செயல்களை. அது அவனோட வேலை, அவன் செய்து கொண்டே இருப்பான். அதையெல்லாம் நாம் செய்யாமல் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்றால், அவன் மழை பெய்வது போல, நம்மேல் மழை பெய்வது போல அவன் இப்படிதான் மனிதனை நனைத்துக் கொண்டிருப்பான் பாவத்தில். நாம் வீட்டிற்குள் நுழைவது போல வேத வசனத்திற்குள் நுழைந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையை வேத வசனத்திற்குள் நுழைத்து விட வேண்டும். வேத வசனத்தின்படியே நாம் வாழ வேண்டும். எங்கு போனாலும் நம் வீட்டை சுமந்து, ஒரு நத்தையை போல, நத்தை தன் முதுகில் அதன் வீடை சுமந்து கொண்டே செல்லும். அப்படி போகும்போது அதற்கு ஏதாவது ஆபத்து நேரிட்டால் அது உடனே தன் ஓட்டிற்குள் நுழைந்து கொண்டு தன்னை பாதுகாத்துக் கொள்ளும். அது போல வேத வசனத்தை நாம் சுமந்து திரிய வேண்டும். நத்தையை போல வேத வசனம் என்னும் வீட்டை நம் மேல் சுமந்து கொள்ள வேண்டும். அப்படி நாம் சுமந்து செல்லும் போது எந்த ஆபத்து வந்தாலும் வேத வசனத்திற்குள் நாம் நுழைந்து பாதுகாக்கப்பட்டு விடுவோம். அதற்குள் நுழைந்து கொள்ளலாம், பாதுகாப்பாய் இருப்போம், நமக்கு ஆபத்து நேரிடாது. சரி, எப்படி? இப்பொழுது நம்முடைய உறவினர்களோ அல்லது நம்முடைய நண்பர்களோ அவர்கள் அந்நியராய் இருக்கிறார்கள், புறஜாதியாராய் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அப்படி அவர்கள் பண்டிகை கொண்டாடுகிறார்கள் அல்லது ஏதாவது ஒரு பார்ட்டி கொடுக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அவர்கள் நம்மை அழைக்கிறார்கள், எங்க இவ்வளவு நண்பனாய் இருக்கிறாயே, என்னிடத்தில் வா, நாம் ஒன்றாக சந்தோஷமாக கொண்டாடுவோம் என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது நமக்குள் ஒரு இச்சை தோன்றும். என்னவென்றால், பார்ட்டி என்றால் சந்தோஷமாக இருக்குமே, எல்லோரும் வருவார்கள், நல்ல உணவு, நல்ல நமக்கு பிடித்தமான உடைகள், நல்ல சந்தோஷமான நிகழ்வாய் இருக்கும், நாம் போகலாம் என்று ஒரு ஆசை ஏற்படும். ஒரு பண்டிகையாக இருக்கலாம், பண்டிகை கொண்டாட்டங்களாக இருக்கலாம், பார்ட்டியாக இருக்கலாம், ஒரு திருமண காரியமாய் இருக்கலாம், ஒரு முக்கியமான திருமண காரியங்களா இருக்கலாம், எங்களோடு வா போகலாம் என்று கூப்பிடலாம். ஆனால் நாம் அதை போக நினைப்பதற்கு முன்பாக, முடிவு செய்வதற்கு முன்பாக, கர்த்தருடைய வார்த்தையின்படி இது செய்யலாமா, அந்த பார்ட்டிக்கு போகலாமா, அவர்களுடைய திருவிழாக்களில் நாம் பங்கேற்கலாமா, அவர்கள் திருவிழா கொண்டாடுகிறார்கள், நாம் போய் அதில் பங்கேற்கலாமா என்று வேதவசனத்தின்படி பார்க்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில், களியாட்டுகள் மாம்சத்தின் கிரியைகள், சாத்தானின் கிரியைகள், அதை நாம் செய்யக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. வேத புத்தகத்தில் எங்கெங்கெல்லாம் கொண்டாட்டங்கள் இருக்கிறதோ, அதாவது வேத வசனத்தின்படி இல்லாமல், கர்த்தரை அல்லாமல் தாங்களாக கொண்டாடின எல்லா கொண்டாட்டங்களும் ஆபத்தில் முடிந்திருக்கிறது. அதனால் வேத வசனத்தின்படி நாம் எப்படி செய்ய வேண்டும், வேத வசனத்தின்படி எப்படி இந்த காரியத்திற்கு போகலாமா என்று பார்க்க வேண்டும். அவர்கள் திருவிழா கொண்டாடுகிறார்கள் என்றால் அது யாருக்கு கொண்டாடுகிறார்கள்?
கர்த்தருக்கு விரோதமான செயல், அதனால் நான் போகக்கூடாது. முடிவு செய்து வீட்டில் அமர்ந்து வேதாகமத்தை தியானிக்க வேண்டும். இப்படிதான் நத்தையை போல நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஒருவேளை அங்கு போயிருந்தால் அவர்களுடைய பாவங்களில் நாம் அரைகுறையாக, முழுமையாக இல்லாவிட்டாலும் அரைகுறையாக ஈடுபட்டு விடுவோம். ஏதோ ஒரு விதத்தில் நாம் தவறு செய்வோம். பாவம் செய்கிற இடத்திற்கு போனால் நாமும் பாவம் செய்ய வேண்டியிருக்கும். பரிசுத்தமாய் இருந்து வர முடியாது. எப்படி தேவாலயத்திற்கு சென்றால் பரிசுத்தம் அடைகிறோமோ அதே போல பாவம் செய்கிற இடத்திற்கு போனால் நாமும் பாவம் செய்து விட்டு தான் வருவோம். கொஞ்சமாவது ஒட்டி இருக்கும், இல்லை என்று சொல்லவே முடியாது. தேவையா? அப்படி நாம் செய்வோம். அதனால் நமக்கு தண்டனை வரும், நியாய தீர்ப்பு வரும். கர்த்தர் நம்மை அடிப்பார். உடல்நிலை சரியில்லை, பிரச்சனைகள், ஏதாவது போராட்டங்கள் என்று துக்கப்பட்டு கொண்டு இருக்க வேண்டிய நேரம் ஏற்படும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் அதனால் தான் வருகிறது. இப்படி நத்தையை போல நாம் வசனத்திற்குள் ஒளிந்து கொண்டால், உன்னுடைய கொண்டாட்டங்கள் நான் வர முடியாது, உங்களோடு நான் சேர்ந்து வர முடியாது என்று ஒதுங்கி தனித்திருந்து கர்த்தரை நோக்கி ஜெபித்து நம் நேரத்தை கர்த்தருக்குள், முக்கியமானவர்களுடன் அதிகம் எல்லோருடனும் பழகி கொண்டிருக்க கூடாது. முக்கியமானவர்களுடன் பேசிதான் தீர வேண்டும் என்று சொல்கிறவர்களோடு முக்கியமான காரியங்களை மட்டும் பேசிவிட்டு அமர்ந்திருக்க வேண்டும். கர்த்தரோடு நாம் உறவாடி கொண்டிருக்க வேண்டுமே தவிர மற்ற மனிதர்களோடு உறவாடுவதற்கு கர்த்தர் நம்மை படைக்கவில்லை. அதை புரிந்து கொள்வோம். அதற்காக எல்லோரிடமும் சண்டை போட சொல்லவில்லை. நம் நேரம் கர்த்தருக்குரியது. அதை நாம் கர்த்தருக்கென்றே அதிக அதிகமாய் செலவழிக்க வேண்டும். முக்கியமான காரியங்களை நம் கூட வரும் வழி பயணிகள் தான் நம் குடும்பத்தாராய் இருந்தாலும் அவர்கள் நேரம் வந்தால் இறங்கி விடுவார்கள். நாம் பெற்ற பிள்ளை, நம் வயிற்றில் நாம் சுமந்து பெற்ற பிள்ளை 25 வயதிற்கு பின்பு நீ என்னுடனே கூடவே இரு என்று சொன்னால் இருக்குமா? என் பிள்ளைதான், ஆனால் என்னோடு இருக்குமா? முடியாது. அதன் வாழ்க்கையை அது பார்த்து கொண்டுதான் போகும். நாமும் அப்படித்தானே நம் பெற்றோர்களை விட்டு வந்தோம். அதே போலதான் மனித வாழ்க்கை என்பது ரயில் பயணம் போல அவரவர் வந்த இடத்தில் அவரவர் இறங்கி போய் விடுவார்கள் அவர்களுக்குரிய நேரம் வரும்போது. அப்படி இருக்க குடும்பத்தாரே அந்த நிலை என்றால் நண்பர்கள் மற்ற உறவினர்கள் எல்லாம் எந்த அளவுக்கு அவர்கள் காலம் அந்த நேரம் வரைக்கும் தான் நம்முடன் இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு தற்காலிகமான உறவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காமல் ஆதி முதல் உலக தோற்றத்திற்கு முன்பே நம்மை குறித்து வைத்திருக்கிற நம்முடைய பரம தகப்பனை நினைத்து பார்ப்போம். அவர் நம்மை உலக தோற்றத்திற்கு முன்பே நம்மை நினைத்து குறித்து நம்மை படைத்து இன்று நமக்கு இந்த உலகத்திற்கு அனுப்பி இப்படியெல்லாம் நீ வாழ வேண்டும் என்று வாழ வைத்து இன்பத்திலும் துன்பத்திலும் நம்முடன் கூட இருந்து நம்மை பாதுகாத்து மீட்டெடுத்து நம்மை கண்டித்து வழி நடத்தி நம் ஜீவனை கண்கூடாக மண்ணோடுகளை கொத்த ஓடாய் நாம் இருந்து நம்மை கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லி கண்மணி போல நம்மை காப்பாற்றி நம்மை வழி நடத்தி நித்திய ஜீவனில் வந்து நம்முடன் கூட்டி சேர்த்து கொண்டு காலாகாலமும் நம்மோடு இருக்க போகிற அந்த உறவு அல்லவா மிகப்பெரிய உறவு. நம்முடைய பரம தகப்பனான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உறவு, பிதாவாகிய தேவனுடைய உறவு, அந்த உறவை நாம் நினைத்து பார்க்க வேண்டும் அல்லவா? அது அல்லவா நமக்கு முக்கியமானது. நீண்ட காலம் நம்முடன் இருக்கும் உறவு, ஒரே உறவு கர்த்தருடைய உறவு. அப்படி இருக்க நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் யதார்த்தத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். மாயையில் மூழ்கி கிடக்கக்கூடாது. அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள், இவர்கள் எப்படி வாழ்கிறார்கள், உலகம் எப்படி போகிறது, செல்போனில் எப்படிப்பட்ட வீடியோக்கள் வருகிறது, சினிமாவில் என்ன வருகிறது, சீரியலில் என்ன வருகிறது, இதுவல்ல நிஜ வாழ்க்கை. அவர்கள் எல்லாம் தொழில் செய்கிறார்கள். தொழில், அவர்கள் தொழில் சினிமா, சீரியல் என்பதெல்லாம் பணம் சம்பாதிக்கும் ஒரு தொழில். பணம் சம்பாதிக்க எப்படி நம் பணம் எடுத்தால் அது எப்படியெல்லாம் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று அவர்கள் சம்பாதிப்பதற்காக செய்யக்கூடிய பொழுதுபோக்கு காரியங்கள், பொழுதுபோக்குவதற்காக. அது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தேவையில்லாதது. நமக்கு பொழுதே இல்லை, எங்கிருந்து போக்குவது? நமக்கு வேத புஸ்தகத்தை வாசிக்கவும் யாரிடம் கேட்டாலும் சொல்வார்கள், வேத புஸ்தகத்தை இன்று வாசித்தீர்களா என்றால் எனக்கு நேரம் இல்லை என்று சொல்வார்கள். அதற்கு மட்டும் யாருக்கும் நேரம் இருக்காது. அப்படியெல்லாம் நம்மை மயக்கி வைத்திருக்கிறது உலகம். இதை செய்துவிட்டு மற்ற காரியங்களுக்கு நேரம் இல்லை என்று சொல்லலாம் அல்லவா? அப்படிதான் இருக்க வேண்டும். நாம் வேதத்தை வாசித்துவிட்டு மற்ற காரியங்களை செய்ய எனக்கு நேரம் இல்லை என்று சொல்லிக் கொள்ளலாம். வேத புஸ்தகத்தை வாசிக்க, ஜெபிக்க, கர்த்தரை தேட எனக்கு நேரம் இல்லை என்று யாரும் சொல்லக்கூடாது. அது மகா பாவமாய் இருக்கிறது. புரிந்து கொள்வோம். கர்த்தருடைய அன்பு மகா பெரியது. அவர் எல்லாவற்றையும் படைத்து நம்மை சமாதானமாய் வாழ சொன்னார், சந்தோஷமாய் வாழ சொன்னார், பத்திரமாய் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அவர் நமக்கு இவ்வுலக வாழ்க்கையில் வெற்றி பெறும் வழிகளாக சட்டத்திட்டங்களை நமக்கு பைபிளில் கொடுத்திருக்கிறார். பைபிள் வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையின் பாதையாயிருக்கிறது. இந்த பாதையில் நடந்தால் நாம் வெற்றி அடையலாம், நிம்மதியாக வாழலாம், சந்தோஷமாய் வாழலாம். இன்பத்திலும் சமாதானம் இருக்கும், துன்பத்திலும் சமாதானம் இருக்கும். எவ்வளவு துன்பம் இருந்தாலும் நிம்மதியா இருப்போம். வேதனை இருக்கலாம், ஆனால் நிம்மதி இருக்கும் மனதில். எந்த ஒரு உணர்ச்சி வசப்பட மாட்டோம். துன்பமான நிலை வந்தாலும், சரீரத்திலேயே யோபையாவுக்கு வந்தது போல வந்தால் கூட, இல்லை அதை விட அதிகமாய் வந்தால் கூட, கர்த்தர் இருக்கிறார், பார்த்து கொள்வார். அவர் வைத்தால் வைக்கட்டும், போனால் எடுத்துக்கொண்டால் எடுத்துக்கொள்ளட்டும், நான் கர்த்தரிடம் தானே போக போகிறேன் என்று நிம்மதியாய் இருக்கலாம். இப்படி இருப்பவர்கள் பலர். வாழ்க்கையில் எத்தனை துன்பங்கள், சரீரத்தின் பாடுகள் எது வந்தாலும் சரி, கர்த்தர் இங்கு வைத்திருந்தால் இங்கு இருக்க போகிறோம், இல்லை என்றால் பரலோகத்தில் வைக்கப் போகிறார். இதை விட அந்த உலகம் நல்ல உலகம் தானே, துன்பமே இல்லாத உலகம், அங்கு போய் சந்தோஷமா இருப்போம்.
கர்த்தருடைய வழிகள் சமாதானமானது. கர்த்தர் மிகவும் நல்லவர், நம்மை நேசிக்கிற தேவன். அப்படிப்பட்ட தேவனுடைய வார்த்தைகள் நம்மை நல்ல வழியில் காட்டி நமக்கு நன்மையே செய்யும். நமக்கு துன்பத்தை கொடுப்பதற்கல்ல, சாத்தான் இன்பத்தை காட்டி பாவம் செய்ய வைத்து துன்பம் என்னும் படுகுழியில் தள்ளுவான். கர்த்தரோ துன்பத்தை காட்டுவார். அந்த வழியில் நாம் போக வேண்டும். சிறு சிறு துன்பங்கள் தான், அந்த வழியில் நாம் போக வேண்டும். ஆனால் நம் காலில் முள்ளு குத்தும், கல்லு குத்தும். அதனால் என்ன செய்வார்? நம்மை சுமந்து கொண்டு போவார். வழி அதுதான், ஆனால் அவர் சுமந்து கொண்டு போவதால் நாம் சுலபமாக போய்விடலாம். ஆனால் இன்பமான ஒரு மகிழ்ச்சியான மாளிகையாக பரலோகத்தில் கொண்டு போய் சேர்ப்பார். கர்த்தரை நம்பும் போது அவர் காட்டும் வழியில் நடப்பது சற்று கல்லும் முள்ளும் உள்ள பாதை போல இருக்கலாம். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள் என்று வேதம் சொல்லவில்லையா? கேட்டுக்கு போகிற வாசல் வழி விசாலமாய் இருக்கிறது. பாவத்தின் வாசல் விசாலமாய் இருக்கும். பாவம் செய்வது மிக சுலபம். சுலபமாக பாவம் செய்து படுகுழிக்குள் விழுந்து நரகத்தை அனுபவிக்க வேண்டும். சில துன்பங்களை அனுபவித்து பாடுகளை அனுபவித்து கர்த்தருடைய வழிகளில் நடக்கும் போது மட்டும்தானே அதன் பின்பு நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொண்டு கண்ணீர் இல்லாத, கவலை இல்லாத, துன்பம் இல்லாத பரலோக வாழ்வை பெறுகிறோம். கர்த்தரோடு கூட பரிசுத்த உலகம் சொல்லவும் வேண்டுமா? நம்மால் அதை நினைத்து பார்க்க கூட நமக்கு இப்பொழுது தகுதி இல்லையே. பரலோகம் அவ்வளவு பரிசுத்தமானது, அவ்வளவு அழகானது, அவ்வளவு நன்மைகள் நிறைந்தது. அங்கு துன்பமே இல்லை, கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, பசி இல்லை, ஏக்கம் இல்லை, தூக்கம் இல்லை, எதுவும் இல்லை. சந்தோஷம் மட்டுமே. சந்தோஷம், சமாதானம், உற்சாகம், பாடல், ஆடல் எல்லாம் சந்தோஷமான நிகழ்வுகள். அது மட்டுமல்ல, ஒரு போதை போல நாம் ஆடி பாடிக்கொண்டே இருக்க போவதில்லை. புதிய உலகம் படைக்கப் போகிறார் அப்பா. புதிய உலகங்கள், புதிய காரியங்கள் எல்லாம் படைக்கப் போகிறார். அதில் நாமும் பங்கேற்போம். நாமும் அதை புதிய புதிய கிரியைகளை எல்லாம் செய்யலாம். கர்த்தர் நமக்கும் வாய்ப்பு தருவார். புது வாழ்வு, அது மிகப்பெரிய உலகம், வித்தியாசமான கிரியேட்டிவிட்டி அங்கு உண்டு. இப்படியாக கர்த்தர் நமக்கு தருகிற வாழ்வு மிக உன்னதமானது, மிக உன்னதமானது. அந்த வாழ்வை பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டியது கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். கர்த்தருடைய வசனத்தை வாசித்து அதை புரிந்து கொண்டு அதன்படி நடப்பதே கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை, பரிசுத்தமான வாழ்க்கை. அதுவே மனிதனுக்கு கர்த்தர் கொடுத்த வாழ்க்கை. அப்படி நடப்போம், கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம், நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வோம், இவ்வுலகத்திலும் சமாதானத்தோடு வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.